சென்னை மாநகராட்சி மேயர், நாடாளுமன்ற உறுப்பினர், டாக்டர் அம்பேத்கர் தொடங்கிய குடியரசுக் கட்சியின் தேசிய தலைவர் என ஆகச்சிறந்த ஆளுமையாக விளங்கியவர் என் சிவராஜ் அவர்கள். போற்றுதலுக்குரிய அவரது திருவுருவச் சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு சென்னை தங்கசாலை மணிகுண்டு அருகே தமிழ்நாடு அரசால் நிறுவப்பட்டு அப்போதைய முதலமைச்சர் மாண்புமிகு ஜெ ஜெயலலிதா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. சில ஆண்டுகள் கழித்து மேம்பால பணிகளுக்காக சிவராஜ் அவர்களின் சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டு தங்கசாலையின் ஓரத்தில் வைக்கப்பட்டது. மேம்பால பணிகள் முடிவுற்று மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து பல ஆண்டுகளாகியும் சிவராஜ் அவர்களின் சிலை இன்னமும் சாலை ஓரத்திலேயே உள்ளது. பராமரிப்பின்றி உள்ள இச்சிலை அருகிலேயே சிலர் சிறுநீர் கழிக்கும் அவலம் நிகழ்கிறது. சிலர் மது அருந்திவிட்டு பாட்டில்களை இங்கேயே வீசிச் செல்கின்றனர். உபயோகமற்ற பல பொருட்கள் இச்சிலை அருகே போட்டு வைக்கப்பட்டுள்ளன. எனவே இச்சிலையை இங்கிருந்து அகற்றி தங்கசாலை மேம்பாலம் அருகே அமைக்கப்பட்டுள்ள மாநகராட்சி பூங்காவில் வைத்து பராமரிக்க வேண்டுமென கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள் பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் மற்றும் ஆணையரை சந்தித்து கோரிக்கை மனுக்கள் வழங்கினர். ஆனால் இதுவரை நடவடிக்கை ஏதுமில்லை. சில நாட்களுக்கு முன்பு சென்னை டி நகர் ஜி என் செட்டி சாலையில் உள்ள கலைவாணர் என் எஸ் கே அவர்களின் திருவுருவச் சிலை அவர்தம் குடும்பத்தினரின் வேண்டுகோளுக்கு இணங்க டி நகரிலிருந்து அகற்றப்பட்டு சென்னை கலைவாணர் அரங்க வளாகத்தில் வைக்கப்படும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். நான்கைந்து நாட்களில் கலைவாணர் சிலை கோரிக்கை ஏற்கப்பட்டுள்ள நிலையில் எட்டு மாதங்களுக்கு முன்பு வைக்கப்பட்ட சிவராஜ் சிலை கோரிக்கை மட்டும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது ஏன்? இந்த கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் மேயர் மற்றும் ஆணையரிடம் மனு அளித்த கட்சிகளின் நிர்வாகிகள் சிவராஜ் சிலை அருகில் கூடினர். sembarithi யிடம் பேசினர். அவர்களின் கருத்துகள் இதோ.
சமீபத்தில் கலைவாணர் சிலை டி நகரில் உள்ள ஒரு ஒதுக்குப்புறமாக இருப்பதால் அந்த சிலையை கலைவாணர் அரங்கத்துக்குள்ளே முகப்பிலே வைக்க வேண்டும் என்று முதலமைச்சருடைய கோரிக்கை வைக்கிறார்கள். உடனே அதை செவிசாய்த்து முதலமைச்சர் அவர்கள் அந்த அந்த குடும்பத்தினுடைய கோரிக்கையேற்று விரைவில் கலைவாணர் அரங்கத்தில் என்எஸ்கே சிலை நிறுவப்படும் என்று அறிக்கை வெளியிடுகிறார். ஆனால் இந்த நாட்டுக்காக, இந்த மக்களுக்காக, குறிப்பாக தமிழ் சமூகத்துக்காக பல்வேறு நடவடிக்கைகளை ஈடுபட்டு உழைத்த தலைவர் தந்தை சிவராஜ் அவர்கள். அவருக்கு இந்த சிலை இப்படி ஒதுக்குப்புறமாக மக்கள் பார்வையற்று யாரும் கவனிக்கத்தக்கவர்களே புறந்தள்ளப்பட்டிருக்கிற இந்த சிலையை மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
தந்தை சிவராஜ் சிலை ஏற்கனவே மணிக்கூண்டு எதிரிலே தான் நடுவில் அமைக்கப்பட்டது. பிரிட்ஜி ந வேலை நடக்கிறது. அதுக்கு அதுக்காக ஓரமாக எடுத்து வைத்து மறுபடியும் நாங்கள் அங்கே வைத்து விடுவோம் என்று சொல்லித்தான் இந்த சிலையை ஓரமாக வைத்தார்கள், தந்தை சிவராஜ் சிலையை. இது சம்பந்தமாக அனைத்து கட்சி, முக்கியமான நேஷனல் பார்ட்டிகளான பகுஜன் சமாஜ் கட்சி, சிபிஎம், எம், சிபிஐ, விடுதலை சிறுத்தை மற்றும் குடியரசுக் கட்சி, புரட்சிவாதி இவர்களெல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து கொண்டு சென்னை மேயரை சந்தித்தோம், கமிஷனரை சந்தித்தோம். இரண்டு மாதத்திலே நாங்கள் அதை செய்து த முடிக்கிறோம் என்று சொன்னார்.
ஒரு பெருந்தலைவர் அம்பேத்கர் அவர்களால் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவரை இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் அடையாளமாக திகழக்கூடிய தந்தை சிவராஜ் அவர்களை இங்கே அடையாளம் தெரியாதவாறு ஒதுக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறார்கள். இவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு அடையாளம். இவருடைய பெயர் இந்தியா முழுமைக்கும் தெரியும், தந்தை சிவராஜ் என்பது. கடந்த காலங்களிலே அனைத்து ஒடுக்கப்பட்ட அமைப்புகளும் இயக்கங்களும் கட்சிகளும் ஒன்று கூடி வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களை சந்தித்து இந்த சிலையை அப்புறம் பழைய இடத்திலே நீடிக்க வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பார்த்தீர்களானால் இந்த சிலையானது அதிகப்படியான சிதை உண்டு. அங்க கடந்த காலங்களிலே யார் ஆட்சி செய்தார்களோ அவருடைய கல்வெட்டுக்கள் கூட மறைக்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் வந்து சென்னை மாநகராட்சி ஒரு பணியாக செய்வார்கள் என்றால் செய்யாமல் தான் பராமரிப்பின்றி கிடக்கின்றது. இதையும் நீங்க கருத்தில் கொள்ள வேண்டும்.
சிலை அருகில் கழிவு நீரும் போவதும் குப்பைகள் இருப்பதும் பொங்கல் வைப்பதும் இதை பலமுறை அதிகாரிகள்கிட்ட கோரிக்கை எடுத்து இதை நாங்கள் உடனே அந்த இருந்த இடத்திலே வைக்கணும் என்று பலமுறை உறுதியளித்தார்கள். மேயரை பார்த்து சென்னையின் மாநகராட்சி ஆணையரும் சந்தித்து கடிதத்தை அனைத்து கட்சி சார்பாக கடிதத்தையும் கொடுத்தோம்.
கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பாக ஐயா சிவராஜ் அவர்களுடைய சிலைகள் குறித்து சென்னை மேயர் அவர்களிடத்திலே எங்களுடைய கோரிக்கை மனுவை நாங்கள் சமர்ப்பித்தோம். இந்த சிலையை நீங்கள் அப்புறப்படுத்தி சிறந்த ஒரு இடத்தை தேர்வு செய்து அல்லது பூங்காவிலோ மையப்பகுதியிலோ நீங்கள் எடுத்து வைப்பீர்களானால் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவர்களின் நியாயமான கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பராமரிப்பின்றி உள்ள சிவராஜ் அவர்களின் திருவுருவச் சிலையை இங்கிருந்து அகற்றி தங்கசாலை மாநகராட்சி பூங்காவில் அமைப்பார் என நம்புகிறோம். sembarithi யின் கோரிக்கையும் இதுவே.